அண்ணா இன்னும் அஞ்சாம் தேதி எப்படின்னு ஐயோ யோ அண்ணன் முன்னாடியா நான் ஐயோ அண்ணெல்லாம் எவ்வளோ பெரிய அவங்க தியேட்டர் எவ்வளோ பெரிய படம் வரும் அது மாதிரி எப்படி நம்ம வந்து பார்ப்பாங்கலாம் கேட்கும் போது அப்போ ஒன்று சொன்னார் ஏய் அந்த படம் டிக்கெட் ஃபுல்லானா ஒரு பத்து பேர் டிக்கெட் கிடைக்கலையா சரி ஓகே அடுத்து என்ன படம் வருது அப்படி வருவாங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லி தான் என்ன ஆஃப் பண்ணாங்க அண்ணா அண்ணா சிவான படம் கண்டிப்பாக ஜெயிச்சிருண்ணே அண்ணன் வந்து வேற லெவலில் மொதல் முதல்ல வரோம் எங்கள் படமும் ஜெயிக்கணும்ண்ணே ஹீரோ

அவர் முதல்ல அப்படி தான் சொன்னாரா அப்போ நானும் இப்போ அப்படியே சொல்கிறேன் அப்படி சொன்னால் நானும் அப்படி ஆயிடுவான்னு நினைக்கிறேன் நீங்கள் சொல்கிறீங்க அவங்கெல்லாம் மிகப்பெரிய உயரத்தில் இருக்காங்க ஸோ நம்ம இப்போ தான் முத முதல்ல கால் எடுத்து வைக்கிறேன் ஸோ அவங்க கூடலாம் நம்ம நிற்கலாம் முடியாது அவங்களாம் எவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்காங்க முதல் ஸ்டெப் வைக்கிறேன் அது நீங்கள் எல்லோரும் தான் முடிவு பண்ணி கரெக்டாக எங்கே போய் இந்த படத்தை சேர்க்கணுமோ சேர்க்கணுன்னு அப்புறம் அந்த பாலா அந்த உதவி குணம்லாம் ஒன்றுமே கிடையாதுன்னு நான் இங்கே நிற்கிறேன்னா இப்போ நீங்கள் ஒரு என்னை என்னை பற்றி பாசிட்டிவ் எழுதுனீங்கன்னா அதை பார்த்துட்டு தான் நிகழ்ச்சிகள் கிடைக்கும் இல்லை கிடைக்கும் அப்போது

அவங்க அவங்க இந்த நம் இந்த பையனை நம்பி ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ வந்துன்னா அதை பார்க்குறாங்க இல்லை வந்து ஒரு ஷோ வரும் வெளியே ஒரு ஓப்பனிங் போகிறோம்னா மக்கள் கொடுக்குற காசு தான் அவங்க கொடுக்குற காசை அவங்களுக்கு திருப்பி கொடுக்குறதுல ஒன்றுமே கிடையாதுங்க ஏன்னா நாங்கள் நிற்கிறேன்னா மக்கள் தான் யார் நம்மளுக்கு நிற்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம நிற்கணும் அவ்வளோதான் விஷயம் மக்கள் போட்ட பிச்சைனால தான் நாங்கள் நிற்கிறேன் மக்களுக்கு நான் செய்கிறது தான் ஒரு மேட்டரே கிடையாது அவங்க பண்ண எனக்கு பண்ணதை விட அவ்வளோதான்

அண்ணனுக்கே தெரியும் ஆரம்பத்துலேருந்து அப்படிதான் அப்படி எகேன்ஸ்டாக என்ன கருத்து அப்படிங்கிறது நமக்கு தெரியல நம்ம பொறுத்த ஒரே கருத்து நம்ம சம்பாதிக்கிறத மக்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அவ்வளோதானே மற்றபடி ஒன்றுமே இல்லை பாலா சார் இந்த படம் வந்து ரஜினி சாருக்காக எழுதுனது மாதிரி ஒரு டைரக்டர் பேட்டி கொடுத்துருக்காங்க அது கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள் என்ன கேரக்டர் ரஜினி சார்ட்டுக்கு சொன்னீங்களா என்ன மாதிரி இது ஆனால் அது டேரக்டரே பேசுவார் வாங்க டேரக்டர் சார் சார் ஆமாம் சார் என்னன்னா எல்லா ரைட்டர் கம் டேரக்டர்ஸ் எல்லாருக்குமே பெரிய ஸ்டார்ஸ் கூட படம் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும் எனக்குமே அந்த ஆசை இருக்குது ஸோ எல்லாருக்குமே விஜய் சார் குப்டா என்ன கதை சொல்லலாம் அஜித் சார் குப்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நம்மளோட லைப்ரரியில் சில கதைகள் ஒன்லைன்ஸ் எழுதி வைப்போம் இப்போ ரஜினி சாருக்கு பண்ணால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது அவர் முன்னாடி பண்ண ஆறுலேருந்து அறுபது வரை எங்கேயோ கேட்ட குரல் இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு சமீபமாக ஒரு சமீபம் லாங் டைம் அவரை மாஸ் ஹீரோவை மட்டும் நம்ம பார்த்துட்ருக்கோம் இருக்கோம் அவருக்கு அந்த மாதிரி ஒரு படம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காந்தி பாலசக்தியோ சார் பண்ணியிருக்கேன் அந்த கேரக்டர் இல்லையா அந்த காந்திங்கிற கேரக்டர் அவருக்காக சொல்லலாம் லைனாக சொல்லலாம் அப்படின்னு எழுதினது தான் சார் பட் அதுக்கு ஒரு பெரிய டைம் தேவைப்படுது ஒரு நம்ம அந்த லைட் நம்ம மேலே விழுந்து அவங்க கண்ணில் நம்ம பட்டு அவங்க நம்மளை கூப்பிட்ணோன்னா அதுக்கு ஒரு பெரிய வெற்றி ஒன்று தேவைப்படுது அதுக்கு ஒரு கண்டிப்பாக பண்ணிவிடுவேன் எனக்கு நம்பிக்கை இருக்குது அதுக்கு முன்னாடி சரி இந்த கதையை நாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணது தான் சார் சார் ஆமாம் சார் ஆ அங்கங்க இந்த படத்தில் வந்து சார் ஹீரோ பாலான்னு சொன்ன பிறகு ஐம்பது நடிகை பின் வாங்கிட்டாங்க அதில் வாங்கின நடிகை ஃபீல்டில் உள்ளவங்களா புதுமுகமாக ரெண்டாவது சரி இவ்வளோ பேர் பின் வாங்குகிறாங்களே நம்ம பாலாவும் மாற்றிடலான்னு ஐடியா இருந்துச்சா இல்லை இல்லை சார் அது அது டெஃபினட்டாக இல்லை சார் நோ புதுமுகங்கள் புதுமுகங்கள் அவங்களும் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க படம் பண்ணவங்களும் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க சார் சார் அது அது வந்து நம்ம தப்பு சரின்னு சொல்ல முடியாது சார் பிகாஸ் எல்லாருமே எதுக்கு சார் ஓடுறோம் ஒரு ஒரு ஓடிக்கிட்டு இருக்கோம் சார் ஸோ இங்கேயே நிறைய ஒரு ஒரு செக்ரிகேட் பண்ணிக்கிறாங்க நான் எந்த மாதிரி படங்களில் அறிமுகமாகணும் யார் கூட நடித்தா நம்ம ஃபேம் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க சார் இங்கே இங்கே எல்லாருமே சார் சின்னதாக ஒரு ஒரு சின்ன ஜூ ஜூனியர் ஆர்டிஸ்ட்லேருந்து பெரிய ஆர்டிஸ்ட் வரைக்குமே நமக்கு என்ன தேவைங்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க சார் ஸோ பாலா அன்னைக்கு இருந்த ஒரு ஒரு ஆறு மா ஐ திங்க் ஒன் இயர் ஒன் இயர் முன்னாடி இருந்த பாலாவோட ஃபிசிக் அண்ட் மேபி அதுக்கு நான் கூட காரணமாக இருக்கலாம் சார் இந்த ரணம்னு ஒரு படம்னா சரி அடுத்தது என்ன பண்ணிட போகிறான் அப்படிங்கிற எண்ணம் கூட ஒரு வேலை இருக்கலாம் பட் இது என்னன்னா அவங்கள நம்ம தப்பு சொல்ல முடியாது அவங்க ஓகே சொல்லுவாங்க பாலா அப்படின்னு சொன்ன பிறகு இல்லை டேட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க அது புதுமுகங்கள் புதுசாக அறிமுகமாக போகிற வாய்ப்பு தேடுற ஹீரோயின்ஸுமே ரிஜெக்ட் பண்ணதுக்கு ரீசன் வந்து மேபி அவங்க பெரிய ஹீரோ கூட அவங்க லான்ச் இருக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டிருக்கலாம் சார் இது நடந்துகிட்டே இருந்தது பட் வீ பிலீவ் கரெக்டான நாங்கள் டீமாக பேசுவோம் சார் எல்லாருமே பேசுவோம் இந்த கதை வந்து அதுக்கானதை அதுவே தேடிகிட்டு இருக்குது சார் அதுதான் சார் ஒரு நான் ஒரு ரனமில் கிளைமேக்ஸில் ஒவ்வொரு உண்மையும் அதுக்கான நியாயத்தை அதுவே தேடிக்கொண்டு எழுதியிருப்பேன் ஒரு வசனம் இந்த கதை அதுக்கானதை அதுவே தேடி அதுவே டிசைன் பண்ணிக்குச்சு சார் டில் இந்த ரிலீஸ் டேட் வரைக்கும் அப்படி மேபி இந்த கதை நமிதாக்காக வெயிட் பண்ணிச்சின்னு நான் நம்புகிறேன் சார் இது யாருமே பண்ணலைனாலும் கண்டிப்பாக பாலான இந்த ப்ராஜெக்டை பண்ணியிருக்கோம் சார் சார் இது பாலாவுக்கும் டேரக்டர் உங்களுக்கும் தான் சார் ஃபஸ்ட் சீன் வைக்கும் போது ஃப்ரேம் வைக்கும் போது பாலா என்ன சொன்னார் என்ன ஒரு மாதிரி வைப் ஆகிடும் எடுத்த ஒரு ஹீரோ கேரக்டர் பாலா உங்களுக்கு வந்து சின்ன சின்ன கேரக்டர் பண்ணியிருந்தீங்க அப்போ கொடுத்த உங்களுக்கு மரியாதை ஒன்று இருக்கும் இப்போ ஹீரோ ஆன பிறகு கொடுத்த கொடுத்தவொடனே ஒரு மரியாதை ஒன்று இருக்கும் அது எப்படி பார்த்தீங்க ஆக்சுவலாக நான் கேரவனில் இருக்க மாட்டேனே ஒரு என் கேரோன் இருபது பேர் போனாங்க ஏன்னா எனக்கு சனியா இருக்கா சின்ன கேரக்டர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர் அதுக்குள்ளே ஒரு அஞ்சாறு பேர் ஆர்டிஸ்ட்டு கொடுப்பாங்க அவங்க ஹஸ்டண்டெலாம் சேர்த்து பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க எனக்குன்னு ஒரு தனி கேரவன் கொடுத்தோன்னே என்னால் தனியாக இருக்க முடியல நாங்கள் எல்லோரும் ஒன்றா தான் இருப்போம் நான் மதன் ப்ரோ எல்லோருமே ஒரே ஜாலியாக தான் இருப்போம் மேக்ஸிம் கேரவனில் இருக்க மாட்டோம் ஸ்பாட்லே தான் இருப்போம் ஈ இப்போ வரைக்கும் என்னால் நம்ம ஷூட்டிங் முடிகிற கடைசி நாள் வரைக்கும் நமக்கு ஒரு இதுவா அப்படிங்கிறது என்னால் ஏற்றுக்கிறதுக்கே ஒரு டைம் ஆச்சு அவ்வளோதான் ஏன்னால் அந்தளவுக்கு நான் இன்ஃபீரியாடி கமலிக் சார் நான் தான் உண்மை அதான் சார் பாலா வந்து நர்வஸாக இருந்த மொமெண்ட் உடஞ்சிது அங்கே தான் பாலாஜியும் முன்னாடி சொன்ன மாதிரி அழகாக காட்டினோம் பாலாஜியை அவன் அழகாக தான் இருக்கான் சார் அவன் பயங்கர அவன் செம்ம அழகு சார் அவன் இப்போ இல்லை அவன் அப்பா வீட்டுலேருந்தே அழகு தான் அவனை வந்து மக்களுக்கு அழகாக காட்டணும் பார்க்குறவங்களுக்கு கண்ணு குளிர்ச்சியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஆர் ஒர்க் பண்ணோம் சார் நம்ம ஒர்க் பண்ணி ஃபஸ்ட்டு ஃப்ரேம் வச்சு நான் பாலா கிட்டே சொல்லிகிட்டே இருந்தேன் ஃபர்ஸ்ட் ஷாட் நான் டேக் ஓகே பண்ணிட்டு மானிட்டரில் காட்டுறேன் உன உனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும்னு சொன்னேன் அவன் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணான் சார் அந்த அந்த ஷார்ட் முடிஞ்சோடனும் வ சார் பல சார் கேட்குது கேட்குது இங்கே இங்கே நன்றியா இங்கே ஆ ஓகே சார் சார் இது ப்ரொடியூசர் சாரோடய ஐடியா சார் ப்ரொடியூசர் சாரோட ஐடியா அவர் தான் அவர் சார் ஸோ ஏன்னா ஷார்ட் டைமில் ஒரு வித்தின் டென்டீன் டேஸ்லட் ரிலீஸ் டேட்டு ஸோ அப்போ ஷெட்யூல் பண்ணணும் அடுத்து எங்களுக்கு வந்து நிறையா விஷயங்கள் இருக்கு சீரியஸாக எனக்கு இருபத்தி ஏழு வந்து விநாயகர் சதுர்த்திங்கிற மைண்ட்லேயே எனக்கு கிடையாது ஏன்னா ஒரு ஒரு வாரம் பத்து நாளாவே இது ஓடிட்டு இருக்கோம் ஸோ ஷெடியூல் பார்த்தோம் சரி இருபத்தி ஏழு ஏன்னா இருபத்தெட்டு நாளைக்கு வந்து ஆடியோ லான்ச் வச்சிருக்கோம் ஸோ ஆடியோ லான்ச் இருக்கு சரி முன்னத்து நாள் இருபத்தி ஏழு ப்ரெஸ் மீட் வச்சிடலான்னு சொல்லிட்டு ஜஸ்ட் லைக் தட் அப்படி டிசைட் பண்ணாதான் சாம்பி கண்ணாடி போட்டு ஒரு டைப் ஸ்கிரீன்ல பிரச்சாரம் தெரியுமா அது யாரோட ஐடியா பாலாவோட ஐடியாவா ப்ரொடியூசர் ஐடியாவா டு பீ டு பீ ஹானஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை தௌசண்ட் பர்சன்ட் இது எங்கள் நாலேஜே கிடையாது டு பி ஃப்ராங்க் என்னென்னா அந்த பையன் வந்து ஒரு கோயிலில் வந்து பூஜை போட்டு ஒரு தேங்காய்லாம் உடைச்சி அதெல்லாம் பண்ணான் பண்ணதுக்கப்புறம் வந்து யாரோ சோ அண்ட் தான் அனுப்பிச்சாங்க இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஸோ அதுக்கப்புறம் தான் வி ஜஸ்ட் ஃபாலோ டேம் அதுக்கப்புறம் தான் அதுக்கே லைக் பண்ணி நான் வந்து ஃபாலோ பண்ணேன் ஃபாலோ பண்ணும்போது பார்த்தா அவனாகவே செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டில் பண்ணுறான்

நீங்க உதவி உடனே செய்வீங்க மத்தவங்களோட குறையும் இருக்குல்ல ஏன்னா இங்க நிறைய பேர் யூடியூபர் சேனல்ஸ் வந்து பிடிக்க முடியல எடுக்க மாட்டாரு ஏன்னா இதுக்கு முன்னாடி விஜய் டிவில இருந்து வந்தவங்க சில பேர் வந்து இதே மாதிரியான ஒரு உச்சத்துக்கு வரும்போது அதே ஆட்டிடியூட்ல

என்னை அந்த வீடியோவில் எடுத்து காட்டல அப்படின்னா பாலான்ற ஒருத்தனை கிடையாது இங்கே இருக்கிற எல்லாருமே எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க தான் அப்படி எதுவுமே விஷயம் கிடையாது நீங்கள் எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஃபேக் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லை லாரன்ஸ் மாஸ்டர் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் உங்களுக்கு ஹீரோ வாக்கணும் சொல்லியிருந்தாரு லாரன்ஸ் மாஸ்டர் ஏதாவது காலையில் விஷ் பண்ணாரா ஆ விஷ் பண்ணாங்கண்ணே இன்னைக்கு ஆக்சுவலாக அண்ணனுக்கு ஷூட்டிங் போய்ட்டு இருக்கு இந்த ஒரு மூணு நாளாக வந்து அண்ணனுடைய படம் ஷூட்டிங் போய்ட்டு இருக்கு அதனால தான் வரல நாளைக்கு ஆடி லாஞ்சி கண்டிப்பாக வருவாங்க இன்னைக்கு அண்ணன் வர வேண்டியது ஆக்சுவலாக கொஞ்சம் ஷூட்டில் மாட்டிக்கினாங்க அதனால தானே சொல்லுங்கள் ஆ சொல்லுங்கள் இந்த கொஸ்டின் வரும்னு தெரியும் ஏன்னா அவர் வந்து ஸ்டேஜில் வந்து சொல்லியிருப்பார் இந்த மாதிரி நான் வந்து உன்னை கண்டிப்பாக ஹீரோ ஆக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார் டு பி ஃப்ராங்க் என்னென்னா இந்த படம் வந்து ஷெரிஃப் என்கிட்ட கதையை சொன்னதுக்கப்புறம் ஐ வாஸ் வெரி ஸ்ட்ராங் ஆன் த ஸ்டோரி ஸோ இதை வந்து கண்டிப்பாக பாலா வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொன்னது அது பாலா வந்து மீட் பண்ணதுக்கப்புறம் பாலா வந்து இ வாஸ் வெரி ஹாப்பி ஓகே பிரதர் நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதல்ல பாலா வாயிலிருந்து வந்த வார்த்தையே லாரன்ஸ் சன்னா பிரதர் லாரன் சண்ணா கிட்டே ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம் ஸோ அவர் ஏன்னா ஆல்ரெடி அவர் வந்து அவ வச்சு பண்ணலாங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கார் அவர் தப்பாக நினச்சிருவார் அப்படின்னு சொல்லிட்டு வித்தின் அ செகண்ட் டே ஹி காட் அப்பாயின்மெண்ட் ஸோ நாங்கள் போய்ட்டு அவரை செல் பேர்னலாக மீட் பண்ணோம் ஸோ பர்சனலாக மீட் பண்ணி பேசினவுடனே அவர் என்கிட்ட சொன்ன ஒரு ரெண்டே வார்த்தை தான் உன்னை பார்க்கும் போது வந்து எனக்கு ரொம்ப ஜென்யூனாக தெரியுறீங்க ஸோ ஐ திங்க் ஸோ வில் ஃபினிஷ் த ப்ராஜெக்ட் தம்பி வந்து நம்பி வரான் ஏமாத்திராதீங்க அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தை சொல்லி தான் இ ஜஸ்ட் சென்ட் சோ சோஃபார் இஸ் இன் கான்டெக்ட் ஸோ அவர் வந்து அப் டு டேட் வந்து என்னென்ன நடக்குது எதுங்கிறதெல்லாம் அவர் வந்து கேட்டுட்டு தான் இருக்கார் பால சார் செப்டம்பர் அஞ்சாம் தேதி செப்டம்பர் அஞ்சாம் தேதி சிவகார்த்தியை நடிச்ச மதராசி படம் இருக்கு அதுக்கு போட்டியாக நீங்களும் கலை இருக்கிறீங்க முருகதாசு டைரக்டர் இந்த தேதியை வந்து நேருக்கு நேரம் போதும் முடிவு பண்ணுது யாரு எப்படி அவ்வளோ தைரியமாக இருந்தீங்க அது வந்து ஆக்சுவலி பாலாக்கே தெரியாது இது இதுதான் உண்மை சக்திவேலன் சார் கூட இருக்காரு நாங்கள் வந்து ரிலீஸ் டேட்டை பற்றி பேசிட்டு இருக்கும் போது வேற டேட் தான் பிளான் பண்ணியிருந்தோம் சார் இல்லை அவருக்கு தெரியாது சார் அதனால தான் நான் சொல்றதுக்கு சொல்றேன் எனக்கு அது தெரியவே தெரியாது செப்டம்பர் அஞ்சு ஓகே கட் பண்ணா அவ்வளோ பெரிய படம் வருது ஐயோ அது எப்படி தெரிய போறோம் அதுதான் நான் பேசிட்டே இருக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாததே இல்லை சார் வாரம் வாரம் நாலு படங்கள் அஞ்சு படங்கள் வருதுங்க சார் ஸ்கிரீன் தான் பெரிய விஷயமா இருக்கு அந்த ஸ்பேஸ் எடுத்துக்கிறது தான் பெரிய விஷயமா இருக்கு ஸோ அப்புறம் ஓடிடியோட டிமாண்ட்ஸ் அவங்க சொல்கிற டேட்ஸ் இந்த மாதிரி எங்களுக்கு நிறைய சேலஞ்சஸ் இருந்தது சொன்ன டைமுக்கு படத்தை முடிச்சிட்டோம் ரிலீஸுக்கு கொண்டு வரணுன்ற ப்ரெஷர் வந்து ப்ரொடியூசர் சாருக்கு பெருசாக இருந்தது அப்போ என்னடான்னு பார்க்கும்போது நாங்கள் பிளான் பண்ண டேட்டில் ஆறு படம் வருது சார் ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது ப்ரொடியூசர் சார் வந்து காரில் சும்மா நான் வண்டி ஓட்டிகிட்டே இருக்கேன் கூட வந்துட்டு இருந்தேன் செப்டம்பர் அஞ்சு வரலாமா பிரதர்னோ நான் ரொம்ப ஜாலியாக சூப்பர் பிரதர் பண்ணிடலாம் பதினஞ்சு நாள் முன்னாடி சார் நீங்கள் போய் போஸ்டர் பாருங்கள் பண்ணிடலாம் பிரதர் அப்புறம் வேறு என்ன பிரதர் அது டே நைட்டுன்னு ஒர்க் பண்ணலாம் பிரதர் நான் வந்து கிண்டலா பேசிட்டு இருந்தேன் சீரியஸா ஜா என்னை கலாய்க்கிறாருன்னு நினச்சி பேசிட்டு டிஸ்ட்ரிபியூட்ரு ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டோம் சக்திவேலன் சாருக்குமே தெரியாது திடீர்னு சொல்றாரு செப்டம்பர் அஞ்சுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல சார் இவ்வளோ நேரம் பிரதர் நீங்க சீரியஸாக தான் பேசிட்டு இருந்தீங்களானா ஆமா நீங்க தான் சொன்னீங்க டே நைட்டு வேலை பார்க்குறேன்னு இப்போ நான் மாத்தி பேசுறீங்கன்னு ஏன் பக்கம் திரும்பிச்சு பால் சீரியஸாக சொல்றேன் யா ஏழு நாள் ஆகுது எல்லாருமே இப்பயுமே அங்கே வேலை போயிட்டு இருக்கு மெருவினு ஓடிட்டாரு இப்போ முடிச்சுட்டு நான் மிக்ஸுக்கு போகணும் இவனுக்கு கால் பண்ணேன் நான் ஏய் செப்டம்பர் அஞ்சுடாணா அண்ணே இந்த வடிவேல் ஒரு சீனில் சொல்லுவார் ஐயோ நீங்களா நீங்கள் அந்த டோனில் பேசுகிறோம் ஆனால் எப்படின்னா அஞ்சு அஞ்சுன்னு சொல்லி இல்லடா வேற வி டோன்ட் ஹாவ் ஆப்ஷன் நம்ம இந்த டேட்டில் வந்தாகணும் ஸோ அவர் மிகப்பெரிய ஹீரோ அவர் படம் டிக்கெட் கிடைக்காம ஒரு நூறு பேர் பத்து பேர் இருப்பாங்கல்ல அவங்க வந்து பார்த்துருவாங்களான்ற நம்பிக்கையில் இந்த படம் நாங்கள் இறங்குறோம் இதை சொல்லி தான் நான் சால்வ் பண்ணாங்க என்னன்னா இன்னும் அஞ்சாம் தேதி எப்படின்னா ஐயோ ஐயோ அண்ணன் முறையாக ஐயோ அண்ணன்லாம் எவ்வளோ பெரிய அவங்க தேட்டர் இவ்வளோ பெரிய படம் வரும் அது முன்னாடி எப்படின்னா நம்ம வந்து வார்ப்பாங்களான்னு கேட்கும்போது போகணும்னு சொன்னார் ஏ அந்த படம் டிக்கெட் ஃபுல்லானா ஒரு பத்து பேர் டிக்கெட் கிடைக்கலையா சரி அடுத்த என்ன படம் வருது அப்படி வருவாங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லி தான் ஆஃப் பண்ண அண்ணே அண்ண சிவான படம் கண்டிப்பாக ஜெயிச்சிரும்ண்ணே அண்ணன் வந்து வேற லெவலில் முத முதல்ல வரோம் எங்கள் படமும் அது அது அதான் காந்தி அவர் தான் காந்தி சார் அவர் போட்டிருக்க கண்ணாடி சார் அதுதான் கதை சார் நிமிஷம் அர்ச்சனா மேடம் கிட்டே ரெண்டு கொஷின் கேட்டுடலாம் ஆமாம் அடுத்த ஈவெண்ட் இருக்கறதுனால சொல்லுங்க சொல்லுங்க கேளுங்க அப்படிலாம் இல்ல ஆக்சுவலி இந்த கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு கதை பார்த்து தான் நான் படத்துக்குள்ள வந்தேன் அதுவும் பாலா யாரையும் ரிஜெக்ட் பண்ணல ஹீரோ தான் பாலா ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ எனக்கு என்னமோ எனக்கு தோணவே இல்லை ஐயோ பாலா வச்சு நம்ம என்ன பண்ணுறோமா எனக்கு அப்படியெல்லாம் தோணவே இல்லை சத்தியமா பாலா இஸ் அ வெரி குட் பர்ஃபார்மர் ரொம்ப நல்ல ஹியூமன் பீயிங் ஆல்சோ அப்படி ஒருத்தரோட பண்ணுறதுலாம் எனக்கு பெருமையாக தான் இருந்துச்சு தேங்க்யூ